ஐஃபோன் யூசர், இதுக்கப்புறம் பெரிய ஷாக் ஒன்று இருக்குது. ஐஃபோனில் எந்த மூவியுமே என்னால் டவுன்லோட் பண்ண முடியல. ரொம்ப பெரிய ஷாக்கு. நானும் சஃபாரியில் டவுன்லோட் பண்ணி பார்த்தேன், டவுன்லோட் ஆக மாட்டேங்குது. க்ரோமில் டவுன்லோட் பண்ணி பார்த்தேன், டவுன்லோட் ஆக மாட்டேங்குது. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு யூசி ப்ரௌசர் டவுன்லோட் போட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்தா எந்த மூவியுமே டவுன்லோட் ஆக மாட்டேதுடா. ஏன்டா ஆப்பிள் இப்படி பண்ணுற? அதாவது iOS 18இல் இருக்கும்போதே டவுன்லோட் ஆச்சுடா. iOS 26 update பண்ண சுத்தமாக டவுன்லோட் ஆகலை. 26.1 டவுன்லோட் பண்ண அப்பயும் இது ஆகலை. ஏன்டா இப்படி இருக்கிற? ஒரு ஓடிடி படத்தை வச்சு அப்பப்போ நெட்ஃப்ளிக்ஸ் 199 ரூபா, ஹாட்ஸ்டார் 149 ரூபா, அது இல்லாமல் அமேசான் ப்ரைம் 149 ரூபா. எப்படா புது படம் பார்ப்பேன்? தேட்டருக்கு போய் தானே பார்க்கணும். ஒரு படம் கூட 5.1இல் டவுன்லோட் ஆக மாட்டேதுடா. ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்கலான்னா டவுன்லோட் ஆக மாட்டேது. சரி, டவுன்லோட் பண்ணி VLC பிளேயரில் பார்க்கலான்னா அதில் போயிட்டு அப்லோடு பண்ணால் எரர் எரர் எரர், காலியாகவே இருக்குது. அந்த எம்டி ஃபோல்டர் மாதிரி 2 GB download பண்ணால் கூட காலியாக இருக்குது. எதனால் இப்படி இருக்குன்னே எனக்கு தெரிலங்க. ஐஃபோன் யூசர் யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள். iOS 26.1 பண்ணதுலேருந்து இருக்கா, இல்லை iOS 26 பண்ணதுலேருந்து இப்படி இருக்குதா? இல்லை 18இல் எனக்கு தெரிஞ்சு டவுன்லோட் ஆச்சு. 15 ப்ளஸ் வச்சுருக்கும் போது டவுன்லோட் ஆச்சு. 14 ப்ரோ மேக்ஸ் வச்சுருக்கும் போது டவுன்லோட் ஆச்சு. ஓகேங்களா? 14 வச்சுருக்கும் போதும் டவுன்லோட் ஆச்சு. அப்போ ஏன் இந்த ஃபோன் வச்சுருக்கும் போது டவுன்லோட் ஆகலை? என்ன ரீசன்னே எனக்கு தெரிலங்க. ஒரு மூவி கூட டவுன்லோட் பண்ண முடியலங்க. யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? போகிற போக பார்த்தா ஐஃபோனை விற்றுட்டு திரும்பி நான் ஆண்ட்ராய்டுக்கே போயிடலான் இருக்கேன். வர வர சரியில்லடா. ஓகேங்களா? ரொம்ப ஒஸ்ட்டாக போயின்னுக்கிறேன். உன்னை மாற்றிட வேண்டியதுதான்.